எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக வந்துட்டு Scholarship வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் வச்சு தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். Scholarship வந்துட்டு யாருக்கு எந்த கிளாஸ்க்குன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது வந்து பிடிஎஃப் அவங்க அஃபிஷியலாக சென்ட் பண்ணது. இந்த எக்ஸாமுக்கு பேர் வந்து Trust எக்ஸாம். இந்த வருஷம் 9th படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த எக்ஸாம்ஸ் வந்து மெயினாக. இதில் பாஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து Scholarship வந்து கவர்மெண்ட்லேருந்து தருவாங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னென்னா 9th படிக்கிறவங்களா இருக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வருட வருமானம் வந்து 1 லட்சத்துக்கு அதிகமாக இல்லாமல் இருக்கணும். இதில் ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, அது வந்து அஃபீஷியல் வெப்சைட்டு, அதுக்குண்டான லிங்க்குமே கொடுக்குறேன். இதுக்கு மொத்தமே அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு பார்த்தோம்னா அமௌண்ட் வந்து 10 ரூபா தான். நம்ம ஸ்கூல் ஹெச்எம் வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஹெட்மாஸ்டர் மேமோட ஹெல்ப்போட. அப்ளிகேஷனுக்கு உண்டான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 20ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ உங்கள் ஸ்கூல் ஹெச்எம்மோட அனுமதியோடு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம் இந்த எக்ஸாமுக்கு. இதுக்குண்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது இல்லையா, அது வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். உங்களோட பேர் வந்து கேபிட்டல் லெட்டரில் இங்கிலீஷோட. அடுத்தது என்ன உங்களோட எமிஸ் நம்பர் இருக்கும் ஸ்கூலில், அதை வந்து கேட்டு அதை எழுதிக்கணும். ஜெண்டர் என்ன, மேலா ஃபீமேலா, மெயில்னா எம்மு, ஃபீமேல்னா எஃப், டிரான்ஸ்ஜெண்டர்னா டி. அடுத்தது date of birth, date month year எழுதணும். இப்போ வந்துட்டு 5/5/2001 அந்த மாதிரி வந்து எழுதணும். அடுத்தது தந்தையின் பெயர் எழுதிக்கோங்க, அதுவுமே கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கோங்க. அடுத்தது ஸ்கூல் நேமு, அட்ரஸ், இது வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூலோட அட்ரஸ்ஸு, என்ன லாங்குவேஜில் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்களா, தமிழா இங்கிலீஷா. அடுத்தது உங்கள் பேரண்ட்ஸோட மொபைல் நம்பரு. அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பேரண்ட்ஸ் இந்த எக்ஸாமுக்கு உங்களை அலோவ் பண்ணுறாங்களா முழு விருப்பத்தோட அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு அந்த டீட்டெயில்ஸ் வந்து வரும். அவங்க சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் அது என்ன. அதே மாதிரி வருமான சான்றிதழ் வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். தலைமை ஆசிரியரோட கையொப்பம், நீங்கள் வந்து 8th எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அவங்கக்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கூலில் தான் இவங்க வந்து 8 பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வெப்சைட்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெப்சைட்டுக்கு உண்டான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். இதுதான் வந்து வெப்சைட்டு. இதில் பாருங்கள், நியூ பிளாங்க் ஃபார்ம்னு இருக்குது இல்லையா, அதுதான் வந்து டவுன்லோட் பண்ணி இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது பிடிஎஃப் இதுதான். அதே மாதிரி போன வருஷத்தோட கொஷின் ஆன்சர்ஸ் இருக்குது, அதுக்குண்டான ஆன்சர் கீ இருக்குது. அதுக்கு முன்னாடி வருஷத்தோட அந்த Trust எக்ஸாமோட கொஷின் பேப்பர் இருக்குது, மாடல் கொஷின் பேப்பர். அதே மாதிரி அதுக்குண்டான ஆன்சர் கீ இருக்குது. இதில் இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கனாவே போதும், எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயில்ஸாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த இது இருக்கு இல்லையா, நான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த ஃபார்முக்கு உண்டான லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் யாருக்காவது வேணுன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிங்க்குமே கொடுக்குறேன், வெப்சைட்டோட லிங்க்குமே. Thank you all, thanks for வாட்சிங்.